அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 660வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 660வது நாளில் நமது கண்களை விரிக்கும் மிகப்பெரிய ஒரு அதிசயம் என்னவென்று சொன்னால், அல் ஜசீராவினுடைய ரிப்போர்ட்டர் எங்களுக்கு உணவு கிடைக்கவில்லை, நாங்கள் பட்டினி கிடக்கிறோம் என்று சொல்கிறார்கள். சில பத்திரிகையாளர்கள் அங்கே உண்ணாவிரதம் இருக்கிறார்கள். ஏனென்று கேட்டால், பட்டினியால் மக்கள் எங்களுக்கு கண்ணு முன்னாடியே வாடும் போதும் இறக்கும் போதையும் பார்த்து கொண்டு எங்களுக்கு கிடைக்கக்கூடிய உணவுகளை கூட சாப்பிட மனசில்லை என்று சொல்கிறார்கள். அப்போ 660 நாளாக பல பில்லியன் டாலரில் அமெரிக்காவினுடைய ஆயுதங்கள், ஐரோப்பிய நாடுகளுடைய இடைவிடாத ஆயுத சப்ளை, இது இவ்வளோத்தையும் தாங்கிட்டு சில போராளிகள் குழு இந்த காசா பகுதிக்குள்ளால வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. வாழ்ந்துகிட்டு இருக்கிறது மட்டுமில்லை, சண்டையும் போட்டுக்கிட்டு இருக்கான். இந்த பசியும் பட்டினியும் அவர்களை தீண்டவில்லையா? அவர்களிடத்திலே தளர்வு ஏற்படவில்லையா? நேற்று கூட இஸ்ரேலிய மீடியாவே சொல்லுது, புது டாக்டிக்ஸ், புது ஆயுதம், புதிய தாக்குதல் என்று சொல்லுகிறது. ஆக ஒரு 660 நாளாக ஒரு 4 முனிசிபாலிட்டியில் கொஞ்சம் பெருசாக இருக்கும் போல தெரியுது. கான்யூனிஸு ஒன்றும் முடியலை. நேற்று 3 ஆம்புஸு அள்ளி கட்டிட்டு போயிருக்காங்க. இப்போ இஸ்ரேலிய இராணுவம் நேற்று கான்யூனிஸில் 3 ஆம்புஸு, அல் சுஜியாவில் 4 தாக்குதல், ரஃபா வீதிகளில் இறங்கி தாக்கியிருக்காங்க. இந்த இதிலெல்லாம் நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அல் கிசார் என்கிற ஏரியாவில் ஒரு இஸ்ரேலிய ஏபிசி ஆர்ம்டு பர்சனல் கேரியர் ஃபுல்லாக அழிக்கப்பட்டு இருக்கிறது. எத்தனை பேர் இறந்தாங்கன்னு இஸ்ரேலிய மீடியா சொல்லலை. ஆனால் நம்ம நேற்று ஒரு தகவல் சொன்னோம், இயால் சமீர் வந்து 904 பேர் இறந்திருக்கிறார்கள் என்று சொன்னது. நத்தியானுக்கு பயங்கரமாக கோபம் வந்தது. ஆனாலும் தூக்கி வெளியே போடலை ஆளை. அது என்ன செய்கிறப்போ என்ன செய்ய போகிறோம் அந்த இயால் அமீரை என்பது புரியவில்லை. ஆனால் இன்னைக்கு பாலஸ்தீன் கிரானிக்கல் உட்பட எல்லாத்துலேயும் தலைப்புச் செய்தி என்னவென்று சொன்னால், இஸ்ரேலிய மீடியா எங்களுக்கு உண்மையை சொல்லு, ஏன் நீ மறைக்கிறாய்? நாங்கள் நமது மக்கள், நமது போராளிகள், நமது இராணுவம் எப்படி இறக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளவும் எத்தனை பேர் இறந்தார்கள் என்று தெரிந்து கொள்ளக்கூட உரிமை இல்லையா என்று அரசாங்கத்தினுடைய தலைப்பு அப்படிதான். Israeli media disputes official figures. அப்போ அதில் ஒரு அசஸ்மெண்ட் என்னன்னா, 1 லட்சம் பேர் 2030 அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்களாம். இப்படியே இத்தனை நடந்துக்கிட்டு இருந்தால் 1 லட்சம் பேர் 2030 அழிந்திருப்பார்கள் என்று சொல்லுகிறார். எதுக்கு இப்போ இவ்வளோ பெரிய ப்ரொஜெக்ஷன் தெரியல, 5 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. அது உண்மையிலே நிறைய பேர் இறந்திருக்கிறார்கள் என்பதை கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு செய்தியாக தான் நம்ம எடுத்துக்க முடியும். அடுத்தது, இஸ்ரேல் வந்து டெய்லி 6 மணி நேரம் உணவுப் பொருள் கொடுப்பதற்கான ஹியூமானிட்டேரியன் பாஸ், ஹியூமானிட்டேரியன் இது அது அந்த நேற்று நாம் சொன்ன அந்த 3 ஏரியாவுக்கு தான். அந்த 3 ஏரியாவில் மட்டும் வந்து போர் நிறுத்தம், மீதி இடங்களெல்லாம் போர் தொடருமாம். அப்போ அந்த 3 ஏரியாக்கள் அல் மவாசி, டயரல் பலா, காசா சிட்டி, இங்கே ஸ்ட்ராட்டஜிக் பாஸ் தான் சொல்லி இப்போ நமது மிடில் ஈஸ்ட் மானிட்டர் வந்து செய்தியை கொடுக்குது. இங்கே போர் நிறுத்தது வெறுமனே அவனுக்கு மனிதாபிமான அடிப்படையில் அல்ல. இங்கே எல்லாம் போர் நிறுத்தம் எதற்கு என்று சொன்னால் ஹமாஸும் போராளிகளும் கம்ப்ளீட்டாக கண்ட்ரோலில் எடுத்துட போகிறாங்க. அதனால் அவங்களுக்கு உணவுப் பொருள் தாரங்கிற அடிப்படையில் போயிட்டே இருந்தால் இந்த போராளிகள் குழு அவர்களை தாக்க மாட்டார்கள். ஏன்னா உணவுப் பொருள் வருது இல்லை, அதுக்காக இந்த 6 மணி நேரம் போக இந்த 6 மணி இவங்களும் எதையும் விட்டாங்க. மவாசியில் தான் நிறைய குண்டை போட்டு கொலை செய்தான். அதே மாதிரி தைரல் பலா, காசா சிட்டி எல்லா இடமும் தான் கொலை நடக்குது. ஆனாலும் அந்த சண்டே வந்து 10ல இருந்து ராத்திரி 8 மணி வரை சொல்லி பிறகு 11 மணி வரை எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் அன்னைக்கும் 63 பேரை கொலை செய்தான் இருக்கான் மற்ற ஏரியாவில். ஆக இது வந்து அவன் எங்கெல்லாம் தனக்கு முடியாதுன்னு வருதோ அந்த இடங்களுக்கு ஹியூமானிட்டேரியன் இது. ஆனால் கான் யூனிஸில் இன்னும் தொடுத்து சண்டை. கான் யூனிஸை சுற்றி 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 சண்டை. ஒரு அவமானமாக இல்லையா? 660 நாளாக ஒரு கான் யூனிஸே சுற்றி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேது. அடுத்தது Military help, financial help, diplomatic support இவ்வளவு கொடுத்த பிறகும் இந்த ரெசிஸ்டன்ஸ் குரூப்பை வெல்ல முடியலைன்னு சொல்லி யூகேல உள்ள பல இராணுவ நோக்கர்கள் வருத்தம் தெரிவித்து இருக்கிறார்கள். அப்போ இனிமேல் நீங்கள் காசாவுக்கு இதுக்கு இஸ்ரேலுக்கு உதவி செய்வதில் அர்த்தமில்லை. இதையே பென்டகன்னு சொல்லியிருக்கு. ஏயா 12 நாள் யுத்தத்தில் இவனுக்கு மேலே விழுந்த மிசிலை தடுக்கிறதுக்கு எங்களுடைய 25% தட்டு செலவாகியே போச்சு. இப்போ எங்கள் மேலே எவனும் தாக்குனா எங்களுக்கு போதுமான அளவுக்கு ஏர் டிஃபென்ஸ் இல்லாத அளவுக்கு ஆகி போச்சுது. ரெண்டாவது அந்த தாடு போன்றவை பெரிய ஃபெயிலுவர்லையும் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அடுத்தது இஸ்ரேல் மீடியாவே இன்ஜினியரிங் ஆப்ரேஷன் ஒன்றை நாங்கள் அண்டர்டேக் பண்ணோம். அது என்ன இன்ஜினியரிங் ஆப்ரேஷன் தெரியல. அதாவது பொறியியலாளர்களை கொண்டு ஒரு தனிப்படை அமைத்து ஒரு பெரிய தாக்குதலை கான் யூனிஸில் பண்ணியிருக்காங்க. அதில் அந்த படம் முட்டாக அழிக்கப்பட்டு இருக்கிறது போராளிகளால். போராளிகள் அதை டாக்குமெண்ட் பண்ணி முறையாக வெளியிடுகிறார்கள். அதை இன்னைக்கு எல்லா பத்திரிகையும் சொல்லுது. ஒழுங்காக எத்தனை பேரை நாங்கள் எப்படி தாக்குறோங்கிறத உடனே வெளியிடுவதில்லை, அடுத்த அந்த ஸ்ட்ராட்டஜியை மாற்றிக்குவோங்கிறதுனால தெளிவாக வெளியிட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதனால் அவங்களுக்கு அவங்க கெயினை வரிசைப்படுத்துகிறாங்க. எப்படின்னா ட்ரோன்ஸு, ஆம்புஸு, ட்ரோன்ஸு, நிலவடி குண்டு, இப்படி 3, அதாவது திடீர் தாக்குதல், நிலவடி குண்டு, அடுத்தது பூபி ட்ராப்பு, இப்படி ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஒரு வரிசை பட்டியலிடக்கூடிய அளவில் தங்களுடைய டாக்டிக்ஸை அப்போ அப்போ மாற்றி மாற்றி கொலை செய்கிறார்கள். அதனால் அவர்களுடைய கை மேலோங்கி நிற்கிறது. Destruction of military vehicles, rocket attacks, missile attacks. இது யார் சொல்ல? யோதி அஹர்நாத்துங்கிற பத்திரிகை சொல்லுது. அடுத்தெல்லாம் கூலானி பிரிகேட்ஸ். இந்த கூலானி பிரிகேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலிய படை தான் நிறைய பணத்தை செலவழித்து ட்ரெயின் பண்ணியிருக்கான். ஆனால் நேற்று அதில் இருந்த கடைசி பெட்டாலியனும் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், பயங்கரமாக காயம்பட்டிருக்காங்க. இப்போ இஸ்ரேல் வந்து ஒரு டாக்டிக்ஸை கையாளுது. எப்படி தெரியுமா? ஏபிசின்னு சொல்லக்கூடிய ஆர்ம்டு பர்சனல் கேரியரில் வரக்கூடியவங்களை இவங்க அழிச்சாங்கன்னா, அது நேற்று நடந்திருக்கு, அல்குட்ஸ் டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க நிலவடி கொண்டு வச்சு இது பண்ணுறாங்களே, அது எரிஞ்சு தான் நிறைய பேர் இறக்குறாங்க. இவங்களை இஸ்ரேலுக்கு எடுத்துகிட்டு போகிறதில்ல, அங்கேயே புதைத்து விடுகின்ற ஒரு பழக்கத்தை கொண்டு வந்திருக்கிறது. இப்போ அந்த பாடியெல்லாம் கூட எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற ஒரு ட்ரூஸு இங்கே வந்தாலும் வரும். ஆக அவங்கள எடுத்துகிட்டு போகிறதில்ல, அதனால் அங்கே உள்ள தகவல் தெரிகிறது இல்லை. இஸ்ரேலில் உள்ள இதெல்லாம் எங்கள் பிள்ளைகளுடைய உடலையாவது காட்டுங்கன்னு கேட்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு இருக்கிறது. அப்படி ஒரு நிலையை நேற்று ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அடுத்தது அபேசானால் கபீரா என்ற இடத்தில் ஒரு பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதில் 3 இஸ்ரேலிய இராணுவத்தினரும் அவரை சுற்றி இருந்த 3 கமாண்டரும் அவரு கூட போன இராணுவமும் அழிந்திருக்கிறது என்று இஸ்ரேலிய மீடியாவே சொல்லுகிறது. ஒய்நெட்டு இந்த இஸ்ரேலிய மீடியா வெப்சைட்டு பயங்கரமாக ஒரு கட்டுரை பதிவை வெளியிட்டு இருக்கிறது. அதில் இஸ்ரேலுக்கு எப்பப்போ நஷ்டம் வந்தது, ஏற்கனவே அதில் பலதை நம்ம சொல்லிட்டோம். 18,500 பேர் இறந்தது, அதில் காணாமல் போனவர்கள் எல்லா லிஸ்ட்டையும் நம்ம சொல்லிட்டோம். இஸ்ரேலிய இராணுவத்தில் 7,000 பேர் காணாமல் போனாங்கன்னா அது பதிவு செய்து இப்போ அதை ரிவைஸ் பண்ணி கிராஸ் செக் பண்ணணும் இதையெல்லாம் சொல்லி அது ஒரு பெரிய கட்டுரையை போட்டிருக்கு. நெத்தன்யாகுவுக்கு மூக்கு அடைச்சி போச்சு அந்த மீடியாக்கள் கொடுக்கக்கூடிய கான்ஃபரன்டேஷன். நம்ம நாட்டை மாதிரி இல்லை, நல்ல எதிர்த்து எழுதுறாங்க. நீ ஏன் ஒரு சீஸ் ஃபயர் சொல்ல ஒரு எய்ம்லெஸ் வார், நம்மளுடைய மக்கள் எல்லாம் சிட்டிங் டக்ஸாக இருக்கிறாங்க, ஏன் ஒரு சீஸ் ஃபயருக்கு போகக்கூடாது என்பது அவர்களுடைய வேலை. அடுத்தது இஸ்ரேலுக்காக இந்த சிரியாவில் ஒரு ட்ரூஸ்ன்னு ஒரு கவுமி இருக்கு பாருங்க, ஒரு கோத்திரம். அந்த கோத்திரத்தில் நிறைய பேர் பாலஸ்தீனில் வாழ்கிறார்கள். அதில் இருந்து நிறைய பேரை எடுத்து பணத்தை கொடுத்து காசாவில் போய் சண்டை போட விட்டுருக்கான். நேற்று இஸ்ரேலுடைய இராணுவம் ஒரு அறிக்கை விட்டுருக்கு, கான் யூனுஸில் இறந்த அப்துல்லா சாத் என்பவர் இஸ்ரேலுக்காக ஹமாஸுக்கு கூட சண்டை போடுவதற்காக காசாவுக்கு வந்தவர், அவர் ட்ரூஸ் இனத்தை சார்ந்தவர் என்று ஒன்று சொல்லியிருக்கு. அப்போது நிறைய இந்த ஆட்களை விலைக்கு வாங்கி ஹமாஸுக்கு எதிராக முஸ்லீம்களையே நிறுத்த முடியுது. அதில் அந்த அளவுக்கு எந்த புரிதலும் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். அடுத்தது இந்த யாசர் அபு சபாபுன்னு ஒரு கூட்டத்துக்கு பணமெல்லாம் கொடுத்தான் பாரு, அவன் என்ன செய்கிறான், இப்போ இஸ்ரேல்கிட்ட கேட்குறான், சில பகுதிகளை காசால என்னுடைய நிர்வாகத்துக்களை நீங்கள் தந்துடணும், நாங்கள் ஹமாஸ் அங்கே இருந்து வரட்டினான்னு அவன் கிவ் மீ my பூட்டின்னு சொல்ல மாதிரி என்னுடைய இதைத்தா பொருள் எனக்கு ஒரு பங்கு வேணும், அதில் சில இடங்களையே எனக்கு தரணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். அடுத்தது ஒரு gathering of soldiers in Isan al நிஜாருங்கிற இடத்துல ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இது நிசான் அல் நிஜாரில் நேற்று நடந்த ரெண்டாவது தாக்குதல். ஒன்று, இஸ்ரேல் இராணுவத்தினர் வந்து குழுமக்கூடிய இடத்தில் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். அடுத்தது நம்ம இப்படி நிறைய தாக்குதல் நடத்திருக்கு, நிறைய பணங்களை அள்ளிட்டு போகிறோம். இஸ்ரேலிய மீடியாவே அவர்களுக்கு மிசிலு, ராக்கெட்டு, ஆம்புஷு, பூபி ட்ராப்பு எல்லாமே வசதியாக இருக்குது, நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு என்ன ஆச்சரியம்னா, இதே பத்திரிகைக்காரர்லாம் பட்டினி கிடக்காங்கிறான், மீடியாவில் உள்ளவங்கெல்லாம் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. இதில் இவங்க எப்படி புது வீரியத்தோடும் புது பலத்தோடும் சண்டையிடுகிறார்கள்? அப்போ அவங்களுக்கு உணவு கிடைக்குது. இடையில நமக்கு இந்த அபு கரீம் சலீம் இதுவரையாகவும் ரஃபாவினுடைய அண்டர் கிரவுண்ட் வரையாகவும் உணவு வருகிறது என்ற ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் கிடைத்தது. அதுவாகத்தான் இருக்க முடியும். அடுத்தது இந்த 6 மணி நேர இதில் 84 ட்ரக்ஸ் தான் போயிருக்கு. ஆனால் ஐக்கிய நாடுகள் சபை உருவா வந்து 500லேருந்து 600 ட்ரக்ஸு டெய்லி வரணும். ஆயிரக்கணக்கான ட்ரக்ஸ் வந்து ரஃபாவுக்கு வெளியில், 1000 உணவு சுமந்த வாகனங்கள் ரஃபாவுக்கு வெளியில் இருக்கு, அதெல்லாம் உள்ளே வரணும்னு இந்த 84லையும் இஸ்ரேல் என்ன செய்யணும்னா அதுக்கு வேண்டிய கூட்டத்தை விட்டு கொள்ளையடிக்கவும் செய்யுது. அது மோஸ்ட் ஆஃப் தம் லூட்டட் அப்படின்னு சொல்லி ஒரு தகவலும் வருது. அடுத்தது நேற்று ஒரு புது ட்ரோனை இஸ்ரேல் பயன்படுத்தியிருக்கு. அதுக்கு மேட்ரிக்ஸ் 600ன்னு பேர் வச்சிருக்கு. அதை அல்குஸ் பிரிகேட்ஸை அடித்து கீழே தள்ளியிருக்காங்க. அடுத்தால சுஜயாவில் அல்குஸ் பிரிகேட்ஸ் 3 ஆம்புஷன் நடத்திருக்கு. அதாவது ஒரு நேற்று 100 பேர் இறந்தார்கள், அதில் 21 பேர் பட்டினி சாவுன்னு ஒரு கணக்கு மீடியாக்கள் தருது. ஆனால் இஸ்ரேலோட இராணுவத்தினர் அதுக்கு மேலே எப்படி 150 குறையாம நேற்று காயம்பட்டும் அழிந்தும் இருப்பார்கள். இப்போ இவங்களுக்குள்ளால ஒரு பெர்ஃபெக்ட்டு கோஆர்டினேஷனை வேற பார்க்க முடியுது. இந்த அல்குசு அல்காஸ் பிரிகேட்ஸு இடையில நேற்று ஹிப்புஸ் நிரீம் என்ற இடத்துக்கும் ஐனல் தலாக் என்ற இடத்துக்கும் காசால இருந்து ராக்கெட் அடிச்சிருக்காங்க. இன்னும் அவங்களால ராக்கெட் இருக்குது, ராக்கெட் அடிக்க முடியுது. 664 நாளாக நம்ம தமிழில் ரொம்ப மட்டமாக ஒரு வார்த்தை இருக்குது, அதை கேட்க வேண்டியதாக இருக்குது. முடியாக வெட்டிக்கிட்டு இருந்தான்னு கேட்கணும். 660 நாளாக இந்த காசாவை சுற்றி இதுக்கு என்ன உலகத்திலிருந்து எவ்வளவு சப்போர்ட்டு, டிப்ளமேட்டிக், மிலிட்டரி, ஃபினான்ஸு அப்படின்னு. அடுத்தது நம்ம வெஸ்ட் பேங்குக்கு வந்தால் நிறைய சம்பவங்கள் இருக்கு, நிறைய போராளிகளும் ஏற்று அடிச்சிருக்காங்க. முக்கியமான செய்தி என்னன்னா, இந்த ஆஸ்கார் வின்னிங் விருது பாருங்க இருக்கு பாருங்க, நோ அதர் லேண்டுன்னு ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்து ஆஸ்காரில் விருது வாங்கினார அந்த முகமது ஹதாலின், உடை முகமது ஹதாலின் என்பவரை நேற்று அவங்க ஒரு கம்யூனிட்டி சென்டர் வச்சுருக்காங்க. இந்த கம்யூனிட்டி வந்து கம்யூனிட்டினா ஒரு சமுதாய கூட்டத்தை வச்சுருக்காங்க. இந்த சமுதாய கூட்டத்துக்குள்ளால எல்லா கம்யூனிட்டி எல்லா கோத்திரத்துக்காரர்களும் வந்து குழுமுவார்கள். குழுமி செட்லர் அட்டாக் வந்தேரிகளின் தாக்குதலிலிருந்து எப்படி நம்மளை பாதுகாத்துக் கொள்வது என்பதை ஆலோசித்து சில பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுப்பார்கள். அந்த கம்யூனிட்டி சென்டருக்கு முன்னாடி இருக்கும்போது உமர் அல் கைப் என்று சொல்லக்கூடிய, உமர் அல் ஹயர் என்று சொல்லக்கூடிய அந்த கம்யூனிட்டி சென்டருக்கிட்ட வச்சு அவரை சுட்டு கொன்னுட்டாங்க. அவர் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார். கொன்னது செட்லர்ஸ். ஏன்னா அங்கே உள்ள வந்தேரிகளுக்கு துப்பாக்கி கொடுக்குறான், லைசன்ஸு கூட வேண்டாம், அவனுக்கு சுட தெரியுமான்னு கூட வேண்டாம், தெரிய வேண்டாம். ஆனால் லைசன்ஸையும் நிறைய துப்பாக்கிகளையும் கொடுத்திருக்கிறார்கள். அதில் ஒன்றாக அவர் நேற்று இறந்திருக்கிறார். அது உலகை உலுக்கி இருக்கிறது. அவருக்கு ஒரு சகாதத்து கிடைத்திருக்கிறது. ஆனால் காசா அவார்டு மூலம் அவர் உலகத்தின் கண்களை திறந்தார் என்பதுதான் முக்கியம். இதுக்கு மேலே நிறைய தாக்குதல்கள் போராளிகள் நடத்தியிருக்காங்க. அடுத்தது நெதர்லாண்டு வந்து இஸ்ரேலை ஒரு செக்யூரிட்டி த்ரெட்டுன்னு அறிவிச்சிருக்கு. இஸ்ரேலுங்கிற நாடு நமது பாதுகாப்புக்கு பங்கமான ஒரு நாடு என்று அறிவித்திருக்கிறது. இது உலகத்தில் எனக்கு தெரிஞ்சு ஒரு நாட்டை பாதுகாப்புக்கு பங்கமானது என்று அறிவிப்பது ஐரோப்பிய நாடுகள், நெதர்லாண்ட்ஸ் முதல்ல அதை செய்திருக்கு. அடுத்தது ஈரான் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அதில் 23 தடவை சையத் அலி காமினி அவர்களை கொலை செய்வதற்கு மொசாத் ஏஜெண்டுகள் ஈரானில் ட்ரை பண்ணியிருக்காங்க. 23 தடவையும் அவை தடுக்கப்பட்டு இருக்கிறது. துவாத்தடுங்கிறாங்க, அதை வந்து சதைஞ்சு போக செய்திருக்கிறது. 13 தடவை அங்கே உள்ள ஃபாரின் மினிஸ்டர் ஹாச்சியை கொலை செய்வதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். 8 தடவை அவங்களோட அட்டாமிக் எனர்ஜி ஆர்கனைசேஷன் சொல்லக்கூடிய அணு ஆயுத ஆராய்ச்சி மையத்தை இல்லை சபேட்டச் கீழறுப்பு வேலைகளை செய்வதற்கு முயற்சி செய்கிறார்கள். அத்தனையும் தடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக 20 மொசாத் ஏஜென்ட்டுகள் நேற்று கைது செய்யப்பட்டு அவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் இன்னும் 30 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அடுத்தது ஈரான் வந்து நிறைய இஸ்ரேலை இப்பொழுது இருக்கக்கூடிய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை பற்றி தகவல்கள் எடுத்திருக்கிறது. அடுத்த யுத்தத்தில் அதை தாக்குவோம் என சொல்லியிருக்கிறது. அடுத்தது நமக்கு ரொம்ப முக்கியமான செய்தி, நம்ம அதில் இன்ட்ரெஸ்டட், அதனால் அதை சொல்லாமல் முடிக்க முடியாது. தனி பாலஸ்தீனத்தை நோக்கி, ஏன்னா நம்ம இதில் 660வது நாள் பாலஸ்தீன மீட்பு போர்னு தான் நம்ம ஆரம்பிப்போம். ஏன்னா காசா வெற்றிக்கு பிறகு போர் நடந்ததில்லை, அதுக்கு பிறகு அடுத்தது தனி பாலஸ்தீனம் தான். இப்போ தனி பாலஸ்தீனத்தை சேர்த்த நேற்றும் இன்னைக்கும் நியூயார்க்கில் ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்திருக்கு, தனி பாலஸ்தீனமே ஒரே தீர்வு என்று. அதில் உலக நாட்டு தலைவர்களெல்லாம் வந்து பேசுகிறாங்க. மால்தீவ்ஸு, அதில் நேற்று சில பத்திரிகைகள் தந்த தகவல் படி இந்தியாவும் கலந்துக்கிட்டது. ரெண்டு நாடு சொல்யூஷன் தான் தீர்வு தான் தீர்வு பாலஸ்தீனத்துக்கு என்ற கருத்தில். ஏதாவது நல்ல நடந்தால் சொல்லாமல் முடியாது, அதனால் சொல்கிறோம். அடுத்தது சவுதி அரேபியா வந்து இதை ஸ்பான்சர் பண்ணிட்டு என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, ரெண்டு பாலஸ்தீனத்தை பாலஸ்தீனர்களுக்கு தனியான ஒரு நாடு தரவில்லை என்று சொன்னால் இஸ்ரேலோடு உள்ள நார்மலைசேஷன், அதாவது அதனோட சுமூக உறவு வைத்துக் கொள்வது கூடாது. இவன் இஸ்ரேலால் தான் அழிய போகிறான் பின்னாடி. அவன் ஒரு வேளை பாலஸ்தீனர்களுக்கு ஒரு தனி நாடை கொடுத்தவன் அவனுக்கு வேறு வழி இல்லை, காசால அவன் மீளவே முடியாது. 660 நாளாக சாதிக்க முடியாத, இவன் எங்கேருந்து சாதிக்க போகிறான்? அதனால் அவன் வெளியில் வந்து தான் ஆகணும், வேறு வழி இருக்காது. இவங்க போய் அதுக்கு பிறகு சுமூத்தான ரிலேஷன்ஸ் வச்சா அவங்க கையில் இருக்கக்கூடிய அரபிக் டெக்ஸ்ட்லேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னறிவிப்புகளில் ஒன்று இவர்கள் முற்றாக அழிக்கப்படுவார்கள்னு. அப்போ இவனோட அழிஞ்சிராமல் பாதுகாக்கப்பட்டால் சரியாக இருக்கும். அடுத்தால யுனைடெட் கிங்டமில் ஒரு பெரிய ஒரு கட்சி, அதாவது 660 எம்பியில் 9 பேரை கொண்ட ஒரு கட்சி 250 220 எம்பிக்களை ஒன்று சேர்ந்து இப்போ இருக்கக்கூடிய லேபர் பார்ட்டி அவன் தனி பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பேன்னு வாக்குறுதி கொடுத்து வந்திருக்கான். அது அவங்க இப்போ சொல்கிறாங்க. கேர் ஸ்டாமர் வந்து டியூட்டி பவுண்ட், பாலஸ்தீன தனி சுதந்திர நாடு என்பதை அவர் என்ன செய்ய வேண்டும், அவர் அங்கீகரித்து ஆக வேண்டும். இல்லைன்னா நான் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதை இந்த நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறார். அதுக்காக அங்கே ஒரு global alliance on Palestinian state, அதாவது உலகம் தழுவிய ஒரு கூட்டு பாலஸ்தீன ஸ்டேட்டில் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. இந்த பார்ட்டிக்கு பேர் SNP, Scottish national party. இவங்க அயர்லாண்டு தனியாக போயிட்டான், அயர்லாண்டு, ஸ்காட்லாண்டு, இங்கிலாந்து மூணும் சேர்ந்து தான் the great Britain. இப்போ அயர்லாண்டு இண்டிபெண்டன்ஸ் இது நடந்துகிட்டு இருக்கு, பிடிச்சி பல எக்ரிமெண்ட்டையும் போட்டு நம்ம காஷ்மீரை பிடிச்சி வச்ச மாதிரி பிடிச்சி வச்சிருக்கானுவோம். அதே மாதிரி இந்த கட்சி என்ன செய்யும்னா, SNP Scottish national party வந்து ஸ்காட்லாண்டை தனியாக தந்துடணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கு. அவங்களோட கோரிக்கையை பெரிய அளவில் எல்லோரும் ஏற்கிறார்கள். அவங்க இப்போ இண்டிபெண்ட் பாலஸ்தீன் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேற்று அந்த நியூயார்க் மாநாட்டில் ஆரம்பிக்கும் போது 2,04,000 பாலஸ்தீன மக்கள் ஷஹீதாக்கப்பட்டும் காயம்பட்டும் இருக்கிறார்கள் என்ற தகவலோடு தான் ஆரம்பித்து இருக்கிறார்கள். அதோடு 232 பத்திரிகையாளர்கள், அதில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கவர்னர்ஸ் சொல்லியிருக்காரு, எனக்கு இஸ்ரேலுக்கு மேலே எல்லா சந்தேகமும் உண்டு, எதையும் அவன் ஒத்துக்க மாட்டான், டிப்ளமேட்டிக் எதுவும் அவனுக்கு புரியாது. நம்மளோட ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஸ்டாஃபு 300 பேரை கொலை செய்திருக்கான். இவ்வளவு பேரை கொலை செய்த பிறகு கூடி பேசி என்னடா செய்ய போறீங்க? எந்த லாங்குவேஜ்லாம் நிச்சயமாக இவருக்கு புரியாது. யார்? நெத்தன்யாகுவுக்கு புரியாது. அவனுக்கு புரிகிற மொழியில பேசிகிட்டு இருக்க போராளிகளுக்கு உங்களுடைய பணம் ஹெல்ப் பண்ண மாட்டேங்க. ஆனால் உங்களுடைய பணங்கள் எல்லாம் இஸ்ரேலுக்கு அள்ளி கொட்டப்படுகிறது. அதுக்கு பிறகு இன்னைக்கு இந்து பத்திரிகை ஒரு செய்தி தருது, காசால கிறிஸ்தவ சகோதர நன்ஸ், அதாவது அவங்க கன்னியாஸ்திரிகள் நீண்ட நாட்களாக வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அது மதர் தெரசா ட்ரஸ்டில் உள்ளது. அந்த மதர் தெரசா ட்ரஸ்டில் உள்ளவங்க வந்து ஏழைகளுக்கும் முதியவர்களுக்கும் சேவை செய்வதை செய்து கொண்டே இருக்கிறார்கள். இப்பொழுது நடக்கின்ற இந்த யுத்தத்துக்கு இடையிலும் அவர்கள் சேவை செய்து கொண்டு இருக்கிறார்கள், அது தொடரும் என்று சொல்லி இருக்கிறார்கள். இந்த சேவைகள் ஆப்கானிஸ்தானில் இது சேவை செய்யும் போது அங்கே வேறொரு அர்த்தம் கற்பிக்கப்பட்டது. ஆனால் இது மதர் தெரசாவினுடைய பெயரோடு வருவதால் பொறுத்திருந்து பார்ப்போம் இவர்களுடைய சேவைகள். அதாவது கிறிஸ்தவ கன்னியாஸ்திரி சகோதரர்களுக்கு வெறும் சேவை மட்டும்தானா, கிறிஸ்தவத்துக்கு மாற்றுவதும் உண்டா என்பதை பின்னர் தெரிந்து கொள்வோம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.